வணக்கம் மக்களே, Lanka4 ஊடகத்தினூடாக இலங்கையன். இன்று எனக்கு நடந்த ஒரு விடயத்தை பற்றி, ஒரு சம்பவத்தை பற்றி உங்களிடத்திலேயே கூறுவதற்காக இருக்கின்றேன். இந்த சம்பவம் சாதாரணமாக சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதே வேளையிலே இது பல நாடுகளிலே நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவம். நீங்களும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய சம்பவம். அதாவது நவிகட்சியோனை நம்பி மாத்திரம் நீங்கள் பிற இடங்களுக்கோ பிற நாடுகளுக்கோ சென்று விடாதீர்கள் என்பதுதான் தலைப்பு. முழுமையாக கேளுங்கள். இதற்கான பதிலையும் உங்களுக்கு நடந்த விடயங்களையும் இதற்கான சரி தவறுகளையும் நீங்கள் கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸிலே தயவு செய்து பொறிக்கவும். ஆம், இன்று நான் ஒரு முக்கியமான அலுவலாக சுவிட்சர்லாந்திலே ஆர்காவ் என்ற மாநிலத்தில் இருக்கின்ற வீடன் என்கின்ற இடத்துக்கு சென்றிருந்தேன். சென்று நான் திரும்பி விட்டேன். திரும்பி வருகின்ற பொழுது நான் அதாவது உள் ஒழுங்கை, அதாவது நேபன்ஸ்திராசா என்று கூறுவார்கள், அதாவது அருகாக இருக்கின்ற ஒரு சிறிய ஒழுங்கையில இருந்து கவுப்ஸ்ராசே எனப்படுகின்ற பிரதான வீதிக்கு நான் வலது பக்கம் எனது வாகனத்தை திருப்பினேன். வாகனத்தை திருப்பியது நான் அந்த ஒழுங்கைக்குள் முதலாவது தரம் போனது காரணத்தினால் நான் என்னுடைய அலுவலகத்தினுடைய விலாசத்தை கொடுத்து வாகனத்தை நவிகட்சியோன், அதாவது நவி காட்டியதன்படி, கூகுள் மேப் காட்டியதன்படி நான் வலது பக்கம் திருப்பினேன். நான் திருப்பி ஓடிக்கொண்டு வருகின்ற பொழுது எனக்கு பின்தொடர்ந்து ஒரு போலீஸ் வாகனம் வந்து கொண்டிருந்ததை நான் கவனிக்கவில்லை. அது கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 5 நிமிடத்துக்கு மேலே வந்து கொண்டிருந்தது. பின்னுக்கு வரும்பொழுது அவர்கள் அலாம் போட மாட்டார்கள், ஸ்டாப் ஸ்டாப் போலீஸ் போலீஸ் என்று அந்த டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கும். அதை நான் பின்னுக்கு கவனிக்க மறந்துவிட்டேன். 5 நிமிடத்தின் பிற்பாடு தான் ஏதோ ஒரு அலுவலில் கவனித்து விட்டேன். கவனிக்கின்ற பொழுது அருகே வந்த ஒரு தரிப்பிடத்திலே நான் அந்த வாகனத்தை நிறுத்தி, அந்த நிறுத்தியதன் பிற்பாடு போலீஸ் வந்தார்கள், கேட்டார்கள் என்னுடைய அனுமதி பத்திரம் மற்றும் வாகனம் ஓட்டும் அனுமதி பத்திரம், என்னுடைய விசா, அடையாள அட்டை மற்றும் வாகனத்தினுடைய புத்தகம் கேட்டார்கள். அனைத்தையும் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு என்னிடத்தில் கேட்டார்கள், எதற்காக உன்னை மறித்தேன் தெரியுமா? அவர்கள் கேட்ட கேள்வி, எதற்காக உன்னை மறித்தேன் தெரியுமா? நான் தெரியவில்லை, எதற்காக, நீங்களே சொல்லுங்கள் என்று கூறினேன். நீ அப்பொழுது ஒழுங்கையிலிருந்து பிரதான வீதிக்கு திரும்புகின்ற பாதை வலது பக்கத்திலே நீ திரும்பக்கூடாது என்று போடப்பட்டிருக்கிறது. அதாவது திரும்பக்கூடாது என்று போடப்படவில்லை, அந்த பதாகையில் நேரே போக வேண்டும். ஆனால் திரும்பக்கூடாது என்று போடவில்லை, ஆனால் நேரே போக வேண்டும். அந்த பதாகை, அதாவது அந்த சிக்னல், அந்த வழிகாட்டி அப்படி போட்டால் நாங்கள் நேரே தான் போக வேண்டும், திரும்பக்கூடாது. ஆனால் நான் கூறினேன், நான் நவிகேஷனை போட்டு வந்தேன், ஆனால் நவி கூகுள் மேப்பிலே இப்படித்தான் காட்டியது திரும்பச் சொல்லி, அதனால் தான் நான் திரும்பினேன் என்றவுடன் அவர் கூகுள் மேப்பிலே அதை போட்டு பார்த்தார். ஆனால் அங்கே கூகுள் மேப்பிலே நாவிகேஷனிலும் மற்றும் கூகுள் மேப்பிலும் அங்கே வலது பக்கம் திரும்பக்கூடாது என்று போடப்படவில்லை. கூகுள் மேப்பிலே போடப்படவில்லை. ஆனால் கூகுள் மேப்பிலே எனக்கு காட்டுகிறது வலது பக்கம் திரும்பலாம் என்று. ஆனால் அதிலே இரண்டு சிக்கல்கள் ஏற்பட்டது. அந்த சிக்கலில் ஒன்று, நான் பதாகையை பார்த்து அந்த போடப்பட்ட அந்த சிக்னலை பார்த்து நான் திரும்பி இருக்க வேண்டும், நேரே போய் இருக்க வேண்டும். ஆனால் வலது பக்கம் திரும்பி இருக்கக்கூடாது. இருந்தாலும் நான் நவிகேஷனை போட்டு வருகின்ற பொழுது திரும்பு என்று கூறுகின்ற பொழுது நான் திரும்பி இருக்கின்றேன். அப்படி பார்க்கின்ற பொழுது என்னிலும் குற்றமில்லை, அவர்கள் மறைத்ததிலும் குற்றமில்லை. அவர்கள் பார்த்துவிட்டு அடுத்த அவர்களோடு எப்பொழுதும் போலீஸ் பரிசோதிக்கின்ற போலீஸ் வாகனத்தில் தெரிகின்ற பொழுது இரண்டு பேர் தான் திரிவார்கள், ஒருவர் தனியே திரிவதில்லை சுவிட்சர்லாந்திலே. காரணம், ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பு என்ற ரீதியிலே இருவர் தான் திரிவார்கள். அந்த வகையிலே அடுத்தவரை போய் இவர் விசாரித்து கலந்துரையாடி அவரோடு விவாதித்தார். இப்படி இப்படி கூகுள் மேப்பில் காட்டவில்லை, ஆனால் இது பதாகை போடப்பட்டிருக்கிறது, என்ன செய்யலாம் என்று அவர் சொன்னார். சரி, கூகுள் மேப்பிலும் பிழை இருக்கிறது, இப்பொழுது அதிகமாக கூகுள் மேப்பை பார்த்து வருகிறார்கள், அதனால் இது மன்னிப்பு வழங்கலாம், இல்லையேல் 650 சுவிஸ் பிராங்க் நான் தண்டம் கட்ட வேண்டி வந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு நான் இங்கே கூறுகின்ற விடயம், வெறும் கூகுள் மேப்பை பார்த்து நீங்கள் வாகனத்தை செலுத்தாதீர்கள். வெறும் கூகுள் மேப்பை பார்த்தோ நவிகேஷனை பார்த்தோ அது எங்கேயோ சுற்றி கொண்டு போய்விடும், எங்கேயோ கொண்டு போய் காட்டும், வீட்டின் பின்புறத்தை காட்டும், முன்புறத்தை காட்டும். அதனால் கூகுள் மேப்பை போட்டு செல்லுங்கள். ஆனால் அருகே சென்றவுடன் நீங்களும் அந்த பதாகைகளை பார்த்து வீதிகளை பார்த்து புரிந்துணர்வோடு சென்றால் உங்களுக்கும் விசேடமாக இருக்கும். இந்த பதிவு வெறும் கூகுள் மேப்பை பார்த்து மாத்திரம் வாகனத்தை உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ செலுத்தாதீர்கள் என்பதுதான் இந்த வீடியோவின் ஊடாக நாங்கள் உங்களுக்கு தருகின்ற கருத்து. இந்த கருத்துக்கள் தொடர்பாகவும் இப்படியான உங்களுடைய அனுபவங்களையும் வேறு கருத்துக்கள் தொடர்ந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் தயவு செய்து கீழே காமெண்ட்ஸ் பாக்ஸில் பதியுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். இந்த செய்தி மாத்திரமல்ல, சென்று பாருங்கள், பல செய்திகள், உலக செய்திகள், இலங்கை செய்திகள், சுவாரஸ்யமான செய்திகள் என்று பல செய்திகள் இருக்கின்றன. டிக்டாக் தளத்தையும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.